ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் மூன்று. ராமகாவியம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு இந்த சர்க்கத்தில் பார்க்க போகிறோம். திருத்தீய சர்க்கக ஸ்லோகம் ஒன்று. ஸ்ருத்வா வஸ்து சமக்ரம் தத்தர்மாத்மா தர்மசம்ஹிதம் வியக்தமன்வேஷதே பூயோ யத்வ்ருத்தம் தஸ்ய தீமதः. தர்மம் முதலான புருஷார்த்தங்களை உள்ளடக்கிய ராமசரிதத்தை முழுமையாக நாரதரிடமிருந்து கேட்ட வால்மீகி பேரறிவாளரான ராமனின் சரிதத்தை இன்னும் விளக்கமாக அறிந்து கொள்ள முயன்றார். ஸ்லோகம் இரண்டு. உபஸ்பிருஷ்யோதகம் சம்யக் முனிஹி ஸ்தித்வா கிருதாஞ்சலிஹ பிராச்சீனாக்ரேஷு தர்பேஷு தர்மேனாவேஷதே கதிம். முறையாக ஆசமனம் செய்து கிழக்கு நுனியாக போடப்பட்ட தர்ப்பங்களில் அமர்ந்து கைகளை கூப்பிக்கொண்டு அடுத்த முயற்சி பற்றி சிந்தித்தார். ஸ்லோகம் மூன்று நான்கு. ராமலக்ஷ்மண சீதாபி ராஞ்யா தசரதேன ச சபார்யேன சராஷ்டிரேன யத் பிராப்தம் தத்ர தத்வதஹ. ராமன், லக்ஷ்மணன், சீதை, தசரதர் மற்றும் அரச மனைவியர்களால் அனுபவிக்கப்பட்டவைகளையெல்லாம் சிரித்தது, பேசியது, லட்சியம், செயல்பாடுகள் ஆகியவைகளை அறத்தின் வலிமையால் தான் பெற்ற சக்தியை கொண்டு துல்லியமாக பார்த்தார். ஸ்லோகம் ஐந்து. ஸ்திரீ திருதீயேன ச ததா யத் பிராப்தம் சரதாவனே சத்யசந்தேன ராமேன தத் சர்வம் சான்வவேக்ஷிதம். காட்டில் போய்க் கொண்டிருக்கும் போது சத்தியம் தவறாத ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோருக்கு நேர்ந்தவைகளையும் முழுமையாக கண்டார். ஸ்லோகம் ஆறு. தத பஷ்யதி தர்மாத்மா தத் சர்வம் யோகமாஸ்திதः புரா யத்தத்ர நிர்வ்ருத்தம் பானாவாமலகம் யதா. தன்னுடைய யோக சக்தியால் முன்னர் நிகழ்ந்த சம்பவங்கள் அனைத்தையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தர்மாத்மாவான வால்மீகி கண்களாலும் அறிவினாலும் தெள்ளத் தெளிவாக பார்த்தார். ஸ்லோகம் ஏழு. தத் சர்வம் தத்வதோ திருஷ்ட்வா தர்மேன ச மகாத்யுதிஹ அபிராமஸ்ய ராமஸ்ய சரிதம் கர்த்துமுத்யதः.
மிகவும் அறிவு வாய்ந்தவரான அவர் தன் சக்தியினால் உண்மையாக நடந்தவை அனைத்தையும் பார்த்து உள்ளம் கவரும் ராமனுடைய வரலாற்றை எழுதும் ஆவல் கொண்டார். ஸ்லோகம் எட்டு ஒன்பது. காமார்த்த குண சம்யுக்தம் தர்மார்த்த குண விஸ்தரம் சமுத்ரவமிவ ரத்னாட்யம் சர்வஸ்ருதி மனோகரம். ச யதா கதிதம் பூர்வம் நாரதேன மகர்ஷினா ரகுவம்சஸ்ய சரிதம் சகார பகவான் ரிஷிஹி. காமத்தின் பொருளை உள்ளடக்கியது, அறத்தின் தத்துவத்தை வெகு விரிவாக பேசுவது, ரத்தினங்களை கொண்ட சமுத்திரம் போல் ஆழமானது, எல்லோருக்கும் செவி இன்பத்தை வழங்குவது, மாமுனிவர் நாரதரால் முன்னர் கூறப்பட்டது. இப்படியாக ரகுகுலத்தின் வரலாற்றை எழுதுவதற்கு வால்மீகி உறுதி கொண்டார். ஸ்லோகம் பத்து. ஜன்ம ராமஸ்ய சுமஹத்வீர்யம் சர்வானுகூலதாம் லோகஸ்ய பிரியதாம் க்ஷாந்திம் சௌமியதாம் சத்யசீலதாம். ராமனுடைய பிறப்பு, அவருடைய அளவற்ற ஆற்றல், எல்லோருக்கும் உதவியாக இருக்கும் தன்மை, மக்களின் பிரியத்துக்கு பாத்திரமாக இருப்பது, சாந்தம், முகவிலாசம், வாய்மை கடைபிடித்தல் போன்ற எல்லாவற்றையும் நினைவில் நிறுத்தி கொண்டார். ஸ்லோகம் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு. நானாச்சேத்ரா கதா சாந்த்யா விஸ்வாமித்ர சமாகமே ஜானக்யாஷ விவாகம் ச தனுஷ விபேதனம் ராம ராம விவாதம் ச குணாந்தாசரதேஸ்ததா ததா ராமாபிஷேகம் ச கைகேயா துஷ்டபாவதாம் விகாதம் சாபிஷேகஸ்ய ராமஸ்ய ச விவாசனம் ராஞ்யசோகவிலாபம் ச பரலோகஸ்ய சாஸ்ரயம் பிரகிருதீனாம் விஷாதம் ச பிரகிருதீனாம் விசர்ஜனம் நிஷாதாதீபசம்வாதம் சூதோபாவார்த்தனம் ததா. மனங்கவரும் பற்பல கிளை கதைகள், விஸ்வாமித்திரர் வருகை, சிவதனுசுவை முறித்தல், ஜானகியுடன் விவாகம், ராமனுக்கும் பரசுராமனுக்கும் இடையே நடந்த விவாதம், அப்போது ராமனிடம் வெளிப்பட்ட உயர்குணங்கள், ராமனுக்கு இளவரசு பட்டம் கட்ட முயற்சி, கைகேயியின் தீய எண்ணம், இளவரசு பட்டம் கட்டும் நிகழ்ச்சி நடைபெறாமல் போனது, ராமன் காட்டிற்கு அனுப்பப்படுவது, துக்கம் தாங்காமல் மன்னன் விண்ணுலகை அடைவது, சர்வ பிராணிகளின் துயரம், தமசா நதிக்கரையில் அயோத்தி மக்களை விட்டுவிடுதல், வேடர் தலைவன் குகனுடன் உரையாடல், தேரோட்டி சுமந்திரரை திருப்பி அனுப்புதல். ஸ்லோகம் பதினைந்து. கங்காயாஷாபி சந்தாரம் பரத்வாஜஸ்ய தர்ஷனம் பரத்வாஜாப்யனுஜானாச் சித்ரகூட்டஸ்ய தர்ஷனம். கங்கையை கடந்து செல்லுதல், பரத்வாஜ முனிவரை காண்பது, பரத்வாஜரின் ஆலோசனைப்படி சித்திரக்கூடத்தை அடைதல். ஸ்லோகம் பதினாறு. வாஸ்து கர்ம விவேஷம் ச பரதாகமனம் ததா பிரசாதனம் ச ராமஸ்ய பிதுஷ்ய சலிலக்ரியாம். வாஸ்து முதலிய சடங்குகளை செய்து புதிய ஆசிரமத்தில் பிரவேசிப்பது, பரதன் வருகை, ராமன் அவனை சமாதானப்படுத்துவது, தந்தைக்கு நீர்க்கடன் செலுத்துதல். ஸ்லோகம் பதினேழு. பாதுகாக்ர்யாபிஷேகம் ச நந்திகிராம நிவாசனம் தண்டகாரண்யகமனம் விராதஸ்ய வதம் ததா. நந்தி கிராமத்தில் ராம பாதுகைகளுக்கு பட்டாபிஷேகம் செய்து அங்கேயே வசிக்கத் தொடங்குவது, ராமன் முதலிய மூவர் தண்டகாரண்யம் செல்லுதல், வீராதனை வதம் செய்தல். ஸ்லோகம் பதினெட்டு. தர்ஷனம் ஷரபங்கஸ்ய சுதீக்ஷ்ணேன சமாகமம் அனசூயா சஹாஸ்யாம் ச அங்கராகஸ்ய சார்பணம். சரபங்கரரை தரிசித்தல், சுதீக்ஷ்ணருடன் சந்திப்பு, அனுசூயையோடு கூட இருந்து அவரால் சமர்ப்பிக்கப்படும் உடற்பூச்சுக்களை ஏற்பது, அதாவது சீதை ஏற்றுக்கொள்வது. ஸ்லோகம் பத்தொன்பது. தர்ஷனம் சாப்யகஸ்தியஸ்ய தனுஷோ கிரகணம் ததா சூர்பனக்யாஷ சம்வாதம் விரூபகரணம் ததா. அகஸ்தியரை தரிசனம் செய்வது, அவரால் அளிக்கப்பட்ட வில்லை ஏற்பது, சூர்பனகையோடு வீராவேச பேச்சு, அவள் மேனியழகை சிதைத்தல். ஸ்லோகம் இருபது. வதம் கரத்ரிசிரஸ்ரோத்தானம் ராவணஸ்ய ச மாரீச்சஸ்ய வதம் சைவ வைதேஹ்யாஹரணம் ததா. கரன், திரிசிரஸ் ஆகியோரை அழித்தல், ராவணன் வெகுண்டு எழுதல், மாரீச்ச வதம், சீதை கவர்ந்து செல்லப்படுதல். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. ராகவஸ்ய விலாபம் ச கிருத்ரராஜ பர்ஹணம் கபந்த தர்ஷனம் சைவ பம்பாயாஷாபி தர்ஷனம். ராமன் புலம்பல், கழுகரசன் ஜடாயுவின் மரணம், கபந்தனை பார்ப்பது, பம்பா நதியை காண்பது. ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. शबरी दर्शनं चैव हनुमद्दर्शनं तथा விலாபம் சைவ பம்பாயாம் ராகவஸ்ய மகாத்மனஹ. சபரிக்கு தரிசனம் கொடுப்பது, அனுமானை சந்திப்பது, கருணை உள்ளம் கொண்ட ராகவன் பம்பை கரையில் புலம்புவது. ஸ்லோகம் இருபத்தி மூன்று. ருஷ்யமூகஸ்ய கமனம் சுக்ரீவேன சமாகமம் பிரத்யயோத்பாதனம் சக்யம் வாலி சுக்ரீவ விக்கிரகம். ரிஷ்யமூக மலைக்கு செல்லுதல், சுக்ரீவனை சந்தித்தல், தன் பேராற்றலால் அவனுக்கு நம்பிக்கை உண உண்டாக்குவது, நட்பு கொள்ளுதல், சுக்ரீவன் வாலி இடையே நிலவிய போட்டி பொறாமை பற்றி அறிதல். ஸ்லோகம் இருபத்தி நான்கு. வாலி பிரமதனம் சைவ சுக்ரீவ பிரதிபாதனம் தாராவிலாப சமயம் வர்ஷராத்திர நிவாசனம். வாலியை வீழ்த்துதல், சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தாரையின் ஒப்பாரி, மழைக்காலம் முடியும் வரை ராமன் அங்கேயே, அதாவது பிரஸ்ரவணகிரியில் தங்குவது. ஸ்லோகம் இருபத்தி ஐந்து. கோபம் ராகவ சிம்ஹஸ்ய பலாநாமம் உபசங்கிரகம் திச பிரசதாபனம் சைவ பிருதிவ்யாஷ நிவேதனம். குறித்த காலத்தில் சுக்ரீவன் வராததால் ராமருக்கு சிங்கத்திற்கு நிகரான கோபம் வருதல், வானரப் படைகளை திரட்டுதல், எல்லா திசைகளுக்கும் வானரர்களை அனுப்புதல், உலகை பற்றிய முழு தகவலையும் சுக்ரீவன் விளக்கமாக கூறுவது. ஸ்லோகம் இருபத்தி ஆறு. அங்குலீய கதானம் ச ருக்ஷஸ்ய பிலதர்ஷனம் பிராயோபவேஷனம் சாபி சம்பாதேஷைவ தர்ஷனம். ராமன் அனுமானிடம் கணையாழியை கொடுத்தல், அங்கதன் தலைமையிலான வானரர்கள் வழி தவறி ஒரு குகைக்குள் புகுதல், காலக்கெடு முடிந்துவிட்டதால் பிராயோபவேஷம் செய்து உயிரை விட நிச்சயித்தல், சம்பாதியை சந்தித்தது. ஸ்லோகம் இருபத்தி ஏழு.
பர்வதாரோகணம் சைவ சாகரஸ்ய ச லங்கனம் சமுத்திரவச்சனா சைவ மைனாகஸ்யாபி தர்ஷனம். வானரர்கள் மகேந்திர மலை மேல் ஏறுதல், அனுமான் கடலை தாண்டுதல், சமுத்திரராஜன் வழங்கிய வழிமுறைகள், அனுமான் மைனாக பர்வதத்தை காண்பது. ஸ்லோகம் இருபத்தி எட்டு. ராட்சசீ தர்ஜனம் சைவ சாயாகிராகஸ்ய தர்ஷனம் சிம்ஹிகாயாஷ நிதனம் லங்காம் அலய தர்ஷனம். அனுமானை கடல் மத்தியில் அரக்கி மிரட்டுதல், சாயாகிராகியை பார்த்தல், அந்த சிம்ஹிகையை வீழ்த்துதல், இலங்கையில் மலைய பர்வதத்தை காண்பது. ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. ராத்ரோ லங்கா பிரவேசம் ச ஏகஸ்யாபி விசிந்தனம் ஆபானபூமி கமனம் அவரோதஸ்ய தர்ஷனம். இரவில் அனுமான் இலங்கை நகருக்குள் புகுவது, தனித்திருக்கும் தான் எவ்வாறு செயல்பட்டு வெற்றி பெறுவது என்று சுய ஆலோசனை, அரண்மனையில் பானசாலைக்குள் செல்வது, அந்தப்புரத்தில் தேடுவது. ஸ்லோகம் முப்பது. தர்ஷனம் ராவணஸ்யாபி புஷ்பகஸ்ய ச தர்ஷனம் அசோகவனிகாயானம் சீதாயாஷாபி தர்ஷனம். ராவணனை காண்பது, புஷ்பக விமானத்தில் தேடுவது, அசோகவனத்திற்கு செல்வது, சீதா பிராட்டியை கண்ணால் காண்பது. ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. அபிஞான பிரதானம் ச சீதாயாஷாபிபாஷணம் ராட்சசீ தர்ஜனம் சைவ த்ரிஜடா ஸ்வப்ன தர்ஷனம். சீதையிடம் அடையாளத்தை கொடுத்தல், சீதையுடன் உரையாடுதல், அரக்கிகள் சீதையை பயமுறுத்துவது, திரிசடை கனவு காண்பது. ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. மணிப்பிரதானம் சீதாயா விருக்ஷபங்கம் ததைவ ச ராட்சசி வித்ரவம் சைவ கிங்கராணாம் நிபர்ஹணம். அனுமானிடம் சீதை சூடாமணியை கொடுத்தல், மரங்களை முறித்து சாய்த்தல், அரக்கிகள் ஓட்டம், கிங்கரர்களை அழித்தொழிப்பது. ஸ்லோகம் முப்பத்தி மூன்று. கிரகணம் வாயு சூனோஷ லங்காதாகபிகர்ஜனம் பிரதிப்ளவனமேவாத மதுனாம் ஹரணம் ததா. வாயுகுமாரர் பிடிபடுதல், இலங்கையை எரித்து வெற்றி குரல் எழுப்புவது, மீண்டும் வான்வழியாக திரும்பி வருதல், மதுவனத்தை அழித்தல். ஸ்லோகம் முப்பத்தி நான்கு. ராகவாஸ்வாசனம் சைவ மணிநிர்யாதனம் ததா சங்கமம் ச சமுத்ரேன நலசேதோஷ பந்தனம்.
ராமனிடம் நற்செய்தி கூறி தைரியப்படுத்துதல், சூடாமணியை அளித்தல், கடலரசனைக் கண்டு அவன் ஆலோசனைப்படி நளன் சேதுபாலம் அமைத்தல். ஸ்லோகம் முப்பத்தி ஐந்து. பிரதாரம் ச சமுத்ரஸ்ய ராத்ரௌ லங்காவரோதனம் விபீஷணேன சம்சர்கம் வதோபயானிவேதனம். பெருங்கடலை கடத்தல், இரவில் இலங்கை முற்றுகை, விபீஷணனுடன் உறவு, அவன் அரக்கர்களை அழிப்பதற்கான உபாயங்களை விண்ணப்பித்தல். ஸ்லோகம் முப்பத்தி ஆறு. கும்பகர்ணஸ்ய நிதனம் மேகநாத நிபர்ஹணம் ராவணஸ்ய விநாசம் ச சீதாவாப்தி மரேப்புரே. கும்பகர்ணன் வீழ்ச்சி, மேகநாதன் அழிவு, ராவணன் அழிவு, சீதையை திரும்ப பெறுதல். ஸ்லோகம் முப்பத்தி ஏழு. விபீஷணாபிஷேகம் ச புஷ்பகஸ்ய நிவேதனம் அயோத்தியாயாஷ கமனம் பரதேன சமாகமம். விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம், புஷ்பக விமானத்தை தருதல், அயோத்தி நோக்கி செல்வது, பரதன் சந்திப்பு. ஸ்லோகம் முப்பத்தி எட்டு. ராமாபிஷேகாபியுதயம் சர்வ சைன்ய விசர்ஜனம் ஸ்வராஜரஞ்சனம் சைவ வைதேஹ்யாஷ விசர்ஜனம். ராமனுக்கு முடிசூட்டுதல் என்ற மங்கள நிகழ்ச்சி, உடன் வந்த எல்லா படையினரையும் திருப்பி அனுப்புதல், தன் நாட்டில் நல்லாட்சி புரிதல், வைதேகியை காட்டிற்கு அனுப்புதல். ஸ்லோகம் முப்பத்தி ஒன்பது. அநாகதம் ச யத்கிஞ்சித் ராமஸ்ய வசுதாதலே தச்ச கரோத்தரே காவ்யே வால்மீகிர் பகவான் ரிஷிஹி. இவைகளையெல்லாம் எழுதிய பின்னர் மண்ணுலகில் ராமன் செய்ய போகும் பற்பல நற்செயல்கள் பற்றியும் பிற விவரங்களை தெய்வாம்சம் பொருந்திய முனிவர் வால்மீகி அடுத்த பகுதியில், அதாவது உத்தரகாண்டத்தில் வரைந்து நிறைவு செய்தார். இவ்வாறாக இராமாயண காவியத்தை பற்றிய சிறு குறிப்புகளை இந்த சர்க்கத்தில் வால்மீகி கூறுகிறார். இத்துடன் இந்த மூன்றாவது சர்க்கம் நிறைவடைகிறது. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.